ஒட்டுமொத்த இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை பெற்றுத்தான் இன்றைக்கு Stalin the so called Dravida model விளங்காத ஆட்சியை தமிழ்நாட்டில் 4 வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அப்ப 15% இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுடைய வாக்குகளை பெற்ற திமுக இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு அந்த கட்சியில என்ன பிரதிநிதித்துவம் கொடுக்கிறதுன்ற பட்டியல் தான் இது. கையில ஒரு சீட்டோட நடமாட முடியல, ஒரு சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்றது இருக்கே. அப்ப திமுக இன்றைக்கு இஸ்லாமியர்களுடைய நிலை என்னவாகி இருக்குதுன்னு பட்டியல் போட்டு சொல்ற அறிவார்ந்த பெருமக்களே, இதை கேட்டுவிட்டு சிந்திக்கக்கூடிய, உளமாற சிந்திக்கக்கூடிய அறிவார்ந்த மக்கள் நீங்க திமுக ஓட்டு போட்டீங்கன்னா உங்க விருப்பம். திமுக தலைமை பொறுப்பாளர்கள், தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், முதன்மை செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் என்று திமுக தலைமை பொறுப்புல 9 பேர் இருக்கிறாங்க. எத்தனை முஸ்லீம்? முட்டை, கோழி முட்டை. ரெண்டாவது அமைப்பு செயலாளர்கள், செயலாளர் ஒருத்தர், இணை செயலாளர் ஒருத்தர், துணை செயலாளர்கள் 2 பேருன்னு மொத்தம் 4 பேர் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் எத்தனை பேரு? முட்டை. மூணாவது மாவட்ட செயலாளர்கள், ஒரு கட்சிக்கு முதுகெலும்பு என்பது மாவட்ட செயலாளர்கள். தமிழ்நாடு முழுமைக்கும் திமுக மாவட்ட செயலாளர்களுடைய எண்ணிக்கை 72 பேர். இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம்? வெறும் 2 பேர். நாலாவது மாநில அளவுல திமுக குழு நிர்வாகிகள், உயர்நிலை செயல் திட்ட குழு, தீர்மான குழு, சட்ட திருத்த குழு, சொத்து பாதுகாப்பு குழு, தேர்தல் பணிக்குழு, 2026 சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, தலைமை கழக நிர்வாகிகள், கொள்கை பரப்பு குழு என்று இத்தனை குழுக்கள்ல மொத்தம் 121 பேர் இருக்கிறாங்க. எத்தனை இஸ்லாமியர்கள் தெரியுமா? முட்டை. அஞ்சாவது சட்ட அணிகள், கட்சி அணிகள், தகவல் தொழில்நுட்ப அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, வழக்குரைஞர் அணி என்று மொத்தம் 5 அணிகளுக்கு 71 மாநில பொறுப்பாளர்கள் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் எத்தனை தெரியுமா? வெறும் 1. 6 சட்டமன்ற உறுப்பினர்கள், தமிழ்நாடு முழுமைக்கும் 125 சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதித்துவம் எவ்வளவு? வெறும் 3 பேர். ஏழாவது அமைச்சர்கள், தமிழ்நாடு முழுமைக்கும் 35 பேர் இருக்கிறாங்க. ஸ்டாலின் வீட்டுக்குள்ளேயே 2 அமைச்சர்கள், அதுல முதலமைச்சரும் அவங்களே, துணை முதலமைச்சரும் அவங்களே. அப்ப 35 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய திமுக ஸ்டாலின் வீட்டுல முதலமைச்சர் துணை முதலமைச்சர் என்று வச்சிருக்கக்கூடிய திமுக இஸ்லாமியர்களுக்கு என்ன பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்குது? வெறும் 1. ஏற்கனவே 2 கொடுத்திருந்தாங்க, ஒன்ன புடுங்கி விட்ட வரலாறு தான் திமுக துரோக வரலாறு.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் திமுகவிற்கு எத்தனை பேர் இருக்கிறாங்க? 22 பேர். கூட்டணி கட்சிகள் தவிர்த்து திமுக மட்டும் இருக்கிறவங்க. அதுல எத்தனை பேர் இஸ்லாமியர்கள்? 0. 2019 2024 திமுகவின் சார்பில் நிறுத்தப்பட்ட பாராளுமன்ற வேட்பாளர்களுடைய எண்ணிக்கை என்பது 2 பாராளுமன்ற தேர்தல் சேர்த்து மொத்தம் 42 பேர். எத்தனை இஸ்லாமியர்கள் வாய்ப்பு கொடுத்தாங்க? ஒண்ணு இல்ல, 0. உள்ளாட்சி பொறுப்புகள் தமிழ்நாடு முழுமைக்கும் மாநகராட்சிகள் 21 மாநகராட்சிகள் இருக்குது. ஒவ்வொரு மாநகராட்சிக்கும் மேயர் இருப்பாங்க, துணை மேயர் இருப்பாங்க. அப்படி எடுத்துக்கிட்டோம் சொன்னா 21 மாநகராட்சிகளுக்கு மேயர் துணை மேயர் என்று மொத்தம் எத்தனை பொறுப்பு? கிட்டத்தட்ட 42 மேயர் துணை மேயர்கள் இருக்கிறாங்க. எத்தனை பேர் இஸ்லாமியர்கள்? 0. அட நான் கேட்கிறேன், சென்னை மேயர்னு சொல்றாங்க, பிரியான்ற ஒரு அருந்ததியர் சமுதாயத்தை சேர்ந்து கொடுத்தேன்னு சொல்றாங்க. விளிம்பு நிலை மக்கள் கொடுத்துட்ட, சரி, பறையருக்கு கொடுக்கல, அருந்ததியர் கொடுத்துட்டேன். நான் கேட்கிறேன், அருந்ததியர் கொடுக்குறிய, ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் அருந்ததியருக்கும் இன்னொரு 2.5 வருஷம் ஒரு இஸ்லாமியருக்கு கொடுக்க முடியாதா? சிந்திச்சு பாருங்க. அப்ப மேயர் துணை மேயர்கள்ல 0. கூடுதல் தகவல் என்னன்னா, திமுக பொறுப்பேற்றுச்சு 1967ல அண்ணாதுரை முதலமைச்சர் ஆனார். அண்ணாதுரை முதலமைச்சராகி இன்னைக்கு 2025 கிட்டத்தட்ட 62 வருஷம் ஓடிட்டு, இந்த 62 வருஷத்துல ஒரு சென்னை மேயர் கூட இஸ்லாமியர் கிடையாது. 10 தமிழ்நாடு அரசின் சார்பில் தமிழ்நாடு முழுமைக்கும் பல்கலைக்கழகங்கள் இருக்குது. எத்தனை? 22 பல்கலைக்கழகங்கள். இந்த 22 பல்கலைக்கழகங்கள்ல துணை வேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் மாநில அரசு கிட்ட இருக்குது. முதலமைச்சர் நாற்காலியில ஸ்டாலின் கையெழுத்து போட்டா துணைவேந்தர்களை நியமிக்கலாம். இந்த 22 துணைவேந்தர்கள்ல ஒரு இஸ்லாமியர் கிடையாது. 11வதாக அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் 1967 தொடங்கி 2022 கிட்டத்தட்ட 62 வருஷம் ஆயிடுச்சு, ஒரு அட்வொகேட் ஜெனரல் முஸ்லீம் கிடையாது. ஏண்டா கொடி பிடிக்க, கோஷம் போட, ஓட்டு போட என்று வாக்கு வங்கியாக காலங்காலமாக சிறுபான்மை சிறுபான்மை என்று பீட்டி சிறுபான்மைக்குடைய பாதுகாவலர் சொன்னீங்கடா, மானங்கெட்ட திமுக. இதாண்டா நீ கட்சியில கொடுத்திருக்கிற பொறுப்பு. இதுக்கு மேல நம்புறீங்களா இந்த திமுக? எத்தனை மக்கள் விரோத சட்டங்கள் சிந்திச்சு பாருங்க. எந்த விதத்துல இருக்கா திமுக? உங்க கூட காசு கொடுப்பான், அற்ப காசு. ஆனா திமுக இன்னொரு அணி இருக்குது. அந்த அணியில 75% இஸ்லாமிய மக்கள். என்ன அணி? சிறுபான்மை அணி. அந்த சிறுபான்மை அணியில மாநில அளவுல 12 பேர் போட்டிருக்கான். அந்த 12 பேர்ல 8 பேர் முஸ்லீம். கேவலம் இல்லையா? அப்ப என்ன சொல்ல வர்றா? நீ கட்சிக்கு வரியா, சிறுபான்மை அணியில பொறுப்பெடுத்துக்க, மாவட்ட பொறுப்பு கேட்காத, மாநில பொறுப்பு கேட்காத, தலைமை பொறுப்பு கேட்காத, பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளர் கேட்காத என்றால் கிள்ளுக்கீரியாக நினைச்சிட்டு இருக்கிறான்.
நீங்க காலங்காலமா சொல்றீங்க பி டீம் சீமான். ஏண்டா 17 வயசுல கட்சிக்கு வந்த அந்த கட்சிக்கு, நாம் தமிழர் கட்சி 10 வருஷம் ஆச்சுடா. நான் சேரும் போது சொன்னான் சீமான் பி டீம், பாஜக ஆதரவாளர். நான் கேட்கிற இந்த 17 வருஷம் நாம் தமிழர் கட்சியினுடைய பயணத்துல ஒரே ஒரு இடத்துல பிஜேபி கொண்டு வந்த சட்ட திட்டத்தை நாம் தமிழர் கட்சி ஆதரிச்சுது, பேசிச்சுதுன்னு சொல்லுடா. இல்ல நாம் தமிழர் கட்சி பிஜேபி கொண்டு வந்த இந்த திட்டத்தை எதிர்த்து பேச இல்ல, போராடல என்று நீ சொல்லுடா பார்க்கலாம். எந்த இடத்துல ஆதரிச்சிருக்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுவேன். 2 நாட்களுக்கு முன்பாக இந்துத்துவ பாசிச கும்பலுக்கு எதிராக RSS, VHP, Bajrang Dal இந்த கும்பலுக்கு எதிராக போராடி படுகொலையை சகீத் பதவியை சந்தித்த மாவீரன் பழனி பாபா. ஆரியத்தால் அணு அளவு கூட நெருங்க முடியாத புரட்சி தீ என் ஆசான் பழனி பாபா. நான் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லுவேன், ஐயா பழனி பாபாவை தூக்கி பிடிக்கக்கூடிய அண்ணன் சீமான் சத்தியமாக பிஜேபியின் ஆளாக, RSS ஆளாக நிக்க முடியாது. இது சத்தியம். யாருக்கிட்ட விளையாட்டு காட்டுற நீ? பழனி பாபா தூக்கிட்டு வர்றாங்க. பழனி பாபா உயிர் மூச்சை கொடுத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி தமிழ்நாடு முழுமைக்கும் ஜிகாத் கமிட்டியை கட்டமைத்தார். பழனி பாபா உயிரோடு இருக்கிற வரைக்கும் கருணாநிதியால் பழனி பாபா கட்டை விரல் மயிரை கூட புடுங்க முடியல. பழனி பாபா ஷஹீதான அடுத்த வருஷம் 1998 அவர் உயிரை கொடுத்து தமிழ்நாடு முழுமைக்கும் கட்டியமைத்த ஜிகாத் கமிட்டியை தடை பண்ண துரோகி கருணாநிதி. மறுக்க முடியுமா? இன்னைக்கு வரைக்கும் தடை நீடிக்குது. நான் சொல்றேன்டா, நீ ஜிகாத் கமிட்டிக்கு தடை நீக்கடா, நான் திமுக ஓட்டு போடுறேன். நீக்குமா ஸ்டாலின் அரசு? என்ன தீவிரவாத இயக்க செயலை ஈடுபட்டுச்சு ஜிகாத் கமிட்டி? அப்ப என்றால் இஸ்லாமியர்களுக்கு எந்த விதத்திலையும் பிரதிநிதித்துவம் இருந்துடக்கூடாது, இஸ்லாமியர்களுக்கு என்று பாதுகாப்பாக ஒரு அமைப்பு இருந்துடக்கூடாது, இயக்கம் இருந்துடக்கூடாது என்பதுல இந்த ஸ்டாலின் அரசு தெளிவாக இருக்குது. அறிவார்ந்த மக்களே, இவ்வளவு பேசியாச்சு. இதற்கு பிறகு திமுக ஓட்டு போட போறீங்கன்னா நாசமா போங்க.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர்.